வணக்கம். இன்றைக்கியான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 9 மந்த் பேபிக்கு நீங்கள் காய்கறி சாதம் பருப்போடு சேர்த்து கொடுக்குற மாதிரி மேக்ஸிமம் எல்லா காய்கறியும் இதில் சேர்கிற மாதிரி தான் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் இதை கொடுத்து நீங்கள் 9th month பேபிக்கு நீங்கள் ஃபுட்டு கொடுக்கும்போது நீங்கள் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு வந்து நீங்கள் ரொம்பவே கூலாக கொடுத்துறாதீங்க. ஏன்னா நான் அதை ஃபேஸ் பண்ணேன். ரொம்பவே கூலாகவே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை மசிச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரவா பதத்துக்கு அப்படியே மாற்றி மாற்றி நம்ம மசிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க நம்ம சாப்பாடை அவாய்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதில் இங்கே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரைஸ் நான் எடுத்திருக்கேன். எப்பவும் போல் கட்டாயம் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சாதத்தை பழக்கப்படுத்தணும். அரிசியை வந்து ஸோ கொஞ்சமாக ரைஸ். மதிய சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா 9 மாத குழந்தைக்கு நம்ம எப்படி வந்து காய்கறி சாதம் கொடுக்கலாம், எந்த மாதிரியான காய்களை கொடுக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய பையனுக்கு நான் பருப்பு சாதம் காய்கறி சாதமாக ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ எல்லா காய்கறியுமே சேர்த்து தான் அதில் கொடுக்குறேன். முக்கியமாக நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு எதை அவாய்ட் பண்ணவே கூடாது அப்படின்னா அரிசி சேர்க்குறது, அதாவது சாதம், அதாவது அரிசி சாப்பாடு என்னன்னாலும் கொடுக்கலாம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கவுனி, எந்த வகையான அரிசியும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஏன்னா கட்டாயம் அதை பழக்கப்படுத்தணும். அதை இடியப்பமாவோ புட்டாவோ எப்படி வேணாலும் குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தலாம். இப்போ இந்த மதிய சாப்பாடுக்கு நான் காய்கறி எல்லாமே சேர்க்குறேன். இவ்வளோ காய்னா நினைக்க வேணாம், எல்லாமே ஒரு ஒரு காயில் வச்சுருக்கிறேன். கிழங்கு வகையில் வந்து கொஞ்சம் அரை பாகமாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னென்ன காய்கள் முதல்ல பார்த்தலாம். நம்ம அரிசி பருப்பு அப்படிங்கிறது ரெகுலராக குழந்தைகளுக்கு சேர்க்கணும். ஏன்னா குழந்தையோட வெயிட் வந்து நல்லா கொடுக்கும். ரெண்டுமே கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ கட்டாயம் குழந்தைக்கு வந்து இன்னும் அது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நான் சேர்த்துருக்கிற காய் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் வந்து 2 சேர்த்துருக்கேன். ஏன்னா குடல் புழுக்களை வந்து நீக்கிறதுல வந்து சுண்டைக்காய் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அப்புறம் பீன்ஸ் நீர்ச்சத்து நார்ச்சத்து ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி அவரைக்காவும் நார்ச்சத்து அதிகம் உள்ள காய். அது மாதிரி விட்டமின் சி இருக்கக்கூடிய கேரட். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடியது வந்திங்கன்னா உருளைக்கிழங்கு. 2 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன், 3 சின்ன வெங்காயம் முறிச்சு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு மல்லித்தழை. இது எதுக்காகனா இந்த டேஸ்ட் எல்லாமே குழந்தை பழகணும். நம்ம புதுசாக ஏன்னா 1 இயருக்கு அப்புறம் நம்ம சாப்பாடே கொடுக்க ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நம்ம வந்து குழந்தைக்கு தனியாக செப்பரேட்டாக கொடுக்க ஆரம்பிக்கும் போது எதெல்லாம் அவாய்ட் பண்ணுறோமோ ஃப்யூச்சரில் குழந்தைங்க அதை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் ஸ்டார்டிங் நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும் போதே எல்லாமே கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து குழந்தைங்க எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரைஸையும் பருப்பையும் அலசிட்டு மற்ற எல்லா காயும் அலசி வச்சு அப்படியே என்ன செஞ்சிடலாம், வந்து குக்கரில் நல்லா விசில் விட்டுருங்க. நல்லா அதாவது மசிச்சா அந்த குழந்தைங்க வந்து அதை சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி நல்லா வேக விட்டுறலாம். அரிசி பருப்பு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி நான் வாஷ் பண்ண போகிறேன். இன்னொரு விஷயம், நீங்கள் குழந்தைங்களுக்கு பருப்பு காய்கறி கொடுக்கும்போது கட்டாயம் நீங்கள் வந்து குழந்தைக்கு சேர்க்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பால் பெருங்காயம் கட்டியாக இருக்கும், அந்த பெருங்காயத்தை மேக்ஸிமம் நீங்கள் வந்து கொடுங்க. இல்லாத பட்சத்தில் கிடைக்கிற தூள் பெருங்காயத்தை தூள் கட்டாயம் கொடுக்கலாம். 2-3 அளவுக்கு என்னென்னா சீரகம் அதில் கட்டாயம் சேர்க்கணும். ரெண்டுமே என்னென்னா குழந்தைகளுக்கு செரிமானத்தை இன்னும் வந்து அதிகப்படுத்தும். அதுக்காக தான்.
அரிசியும் பருப்பையும் நான் களைஞ்சி வச்சுட்டேன், அலசியிருக்கேன். இப்போ நான் சேர்க்குறது பார்த்திங்கன்னா பால் பெருங்காயம். நீங்கள் இதில் பாதி தான், அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா 2 உளுந்தம் பருப்பு சேர்த்தா சைஸ் என்ன இருக்குமோ அந்த அளவுக்கு பால் பெருங்காயம் போடுங்க. ஏன்னா இது அதிகமானாலும் குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தும். பொதுவாக இது செரிமானத்துக்குரியது தான். நீங்கள் இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த அளவை வந்து நான் அப்படியே சேர்க்க போகிறேன். ஏன்னா நான் காய்கறி உருளைக்கிழங்கு சேர்க்குறதுனால இது எப்படி இருக்கட்டும். இதோடு சேர்த்து 2 பிஞ்ச் அளவுக்கு என்ன அப்படின்னா சீரகம். பார்த்துக்கங்க, ரொம்ப சேர்க்கலை, இவ்வளோ தான் சேர்க்க போகிறேன். இவ்வளோ தான் சீரகம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்களை போட்டுடலாம். தக்காளி, வெங்காயம், ஒரு மல்லித்தழை சேர்த்துருந்தேன் கொஞ்சமாக. அதன் பிறகு சுண்டக்காய், பீன்ஸ், அது கூட அவரை, உருளைக்கிழங்கு, கேரட், அவ்வளோதான். தண்ணி தேவையான அளவு வச்சு நீங்கள் உப்பு சேர்த்துற வேணாம். ஒரு வயசு வரைக்கும் நீங்கள் கட்டாயம் குழந்தைங்களுக்கு உப்பை கொடுக்காம இருக்கிறதே ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால் நான் உப்பு சேர்க்கலை. இதை அப்படியே நம்ம தண்ணி அளவு மட்டும் வச்சு நம்ம வேக விட்டுறலாம். ஏன்னா நான் அதை மசிக்க தான் போகிறேன். காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சாலே போதுமானது. ஏன்னா அதை மசிக்கும் போது எப்படின்னா குழந்தைக்கு வாயில் கையில் அள்ளி ஊட்டுற மாதிரி இருக்கணும். ஒன்று ஸ்பூனில் எடுக்கும்போது அது கூலாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் விழுகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ அந்த காய்கறி முங்குற அளவுக்கு நான் தண்ணி அளவு சேர்த்துக்கிறேன். இதில் போதுமானது. ஸோ இப்போ தாராளமாக எனக்கு நான் வந்து குவான்டிட்டி கம்மிங்கிறனால அதில் விசில் நான் கூட தான் வைப்பேன். ஏன்னா மசிக்கும் போது எல்லா இதுவுமே அதில் வெளியேறிடணும். காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா கூடுதலாக ஒரு விசில் விடுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா எல்லா காயுமே கூழாக்கும் போது தான் நமக்கு வந்து குழந்தைக்கு அந்த எல்லா காய்கறியோட சத்தும் போகும். நம்ம விசில் குறைய வைக்கும்போது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது சில குழந்தைங்க ஓங்கரிப்பாங்க. ஸோ நான் அதெல்லாம் கூட ஒரு 2 விசில் விட போகிறேன். எத்தனைனா கரெக்டாக இதில் நான் 4 விசில் விட்டு தான் இந்த சாப்பாடை மசிச்சு நான் பையனுக்கு கொடுக்க போகிறேன்.
குக்கரில் ஒரு 4 விசில் நல்லா விட போகிறேன். வெயிட்டர் போட்டு அப்படியே நம்ம தூக்கி வச்சிடலாம். நல்லா நான் விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்திருக்கேன் பாருங்கள், நல்லாவே எல்லாமே வெந்துருச்சு.
நல்லாவே வந்துருச்சு. இப்போ நான் வச்சுருக்கிற இந்த மேஷர் வச்சு தான் இதை வந்து மசிக்க போகிறேன்.
இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், குக்கர் மேஷை வச்சு ஃபுல்லாகவே மசிச்சு எடுக்க போகிறேன்.
மசிச்சு தான் எடுக்கணும்.
மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ குழந்தைக்கு நீங்கள் எதில் சர்வ் பண்ண போகிறீங்களோ, நான் வந்து தம்பிக்கு வந்து நான் பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன்.
ஸோ நல்லாவே நான் மசிச்சுட்டேன். ஸோ இப்போ நான் வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவன் தம்பிக்கு ஊட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இந்த ட்ரான்ஸ்ஃபர் பாருங்கள், இதுதான்.
இப்போ ஸோ இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்பூன் போட்டு தாராளமாக நான் தம்பிக்கு ஊட்ட போகிறேன்.
ஸோ வந்து ஃபுல்லாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. எப்படியும் ஒரு 4-5 ஸ்பூன் போதும். அவங்க இந்த அளவு சாப்பிட்டாலே வந்து போதுமானது தான். ஸோ இப்போ இந்த ஃபுட்டை நான் வந்து பையனுக்கு சர்வ் பண்ண போகிறேன்.
உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது.
உங்கள் குழந்தைக்கும் செஞ்சு பாருங்கள்.